ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் விளக்கேத்துறதுக்கு இவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்க இவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. உங்களுக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வேணுன்றதுக்காக இந்த அளவுக்கு நீங்க மற்றவர்களுடைய நம்பிக்கையை புண்படுத்துறீங்க. இத்தனை வருட காலமாக ஸ்ரீரங்கம் வந்து இந்துக்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு வெளியில வந்து கடவுளை நம்புவன் முட்டாள் அப்படின்னு நீங்க எழுதி வச்சிருக்கீங்க.
முட்டாள்.
இது வரைக்கும் என்ன கலவரம் நடந்துச்சு, என்ன ஆர்ப்பாட்டம் நடந்தது? எந்த நிர்வாகி திமுகவை சார்ந்தவர்கள் எந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலா இருக்கட்டும், எந்த குற்றச்சாட்டுல வந்து இவங்க மாட்டினாலும் இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க திமுக காரங்களே இல்லைன்னு சொல்லுவாங்க. இவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்தை வந்து முதல்வருடைய மருமகள் டைரக்ட் பண்ணாங்கன்னு.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் மாநில செயலாளர் திருமதி டாக்டர் ஆனந்த பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றத்துல gr swaminathan அவர்கள் கொடுத்த தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசு மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. அது இரண்டு நீதிபதிகள் அமர்வுல அவங்களும் அதுக்கு செவி சாய்ச்சிருந்தாங்க. மறுபடியும் நேற்று நடந்த இதுலையும் இரண்டு நீதிபதிகளும் வந்து விலக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து ஒரு பெரிய கொண்டாட்டமாக வந்து பக்தர்களா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், இந்து முன்னணியாக இருக்கட்டும் எடுத்துக்கிறாங்க. ஆனா இதை வந்து ஒரு பெரிய வெற்றியாக பார்க்க வேண்டிய நிலை இருக்குதா? ஏன்னா முன்னாடி இந்த ரெண்டு தீர்ப்புக்கும் தமிழக அரசு எதுவுமே பண்ணல. இதை மட்டும் எப்படி வெற்றியாக எடுக்கிறீங்க?
ஒரு கண்ணுக்குட்டியை வந்து நீங்க கட்டி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். கட்டி போட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லா கட்டி போட்டுட்டு அதை கழட்டி விட்டீங்கன்னா அது குதிக்கும், துள்ளி குதிக்கும்.
ம்.
அந்த மாதிரி இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள் திமுக எப்பெல்லாம் ஆட்சியில இருந்ததோ அப்ப எல்லாமே ஒவ்வொரு முறையும் இந்துக்கள் அவங்களுடைய கலாச்சாரம், அவங்களுடைய நம்பிக்கை எல்லாமே ஒடுக்கப்பட்டது.
ம்.
குறிப்பா இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ பார்த்தோம் அப்படின்னா நீதிமன்றமே வந்து விளக்கேத்தலாம் அப்படின்னாங்க. ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் விளக்கேத்துறதுக்கு இவங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்க இவங்க பாதுகாக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. அப்ப இவ்வளவுதான் அவங்களுடைய நிர்வாக திறமையா? ஒரு விளக்கேத்துறதுக்கு கூட உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியல அப்படின்னா இந்த அரசாங்கத்துக்கு அந்த அளவு கூட எஃபிஷியன்சி இல்லையா அப்படின்ற கேள்வி ஒண்ணு. இன்னொன்னு, எப்பயுமே இந்துக்களுடைய நம்பிக்கைகளை மட்டும்தான் இவங்க உடைக்கிறாங்க. இப்போ ஸ்ரீரங்கம்ல பாத்தீங்க அப்படின்னா பெரியார் சிலை இருக்கும். அது கீழே பெரியார் சிலை இருப்பது பிரச்சனை இல்லை, அது கீழே என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா கடவுள் இல்லை, கடவுள் நம்பிக்கை இருக்கவங்க முட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கும்பிடவும் முட்டாள்.
ஸோ இதே மாதிரியான வாசகங்களை மற்ற மதம் சார்ந்த வழிபாட்டு தலங்கள்ல உங்களால வைக்க முடியுமா?
ம்.
அப்போ உங்களுடைய கொள்கை கடவுள் மறுப்பு அப்படின்னா அப்போ எல்லா மதத்துக்குமே நீங்க அதை சொல்லணும்ல, இந்துக்களுக்கு மட்டும் சொல்லக்கூடாது.
ம்.
இப்போ ஒவ்வொரு முறையும் நீங்க புண்படுத்திட்டே இருக்கீங்க. இப்போ பாஜக வந்து இதை முன்னெடுத்தா உடனே என்ன சொல்லுவாங்க, மதம் சார்ந்த அரசியல் பண்றாங்க அப்படின்றாங்க.
ஹிந்துத்துவ. ம்.
இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்க வீட்டுல ஒரு ரெண்டு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, தப்பா எடுத்துக்க கூடாது.
ம்.
ரெண்டு குழந்தை இருக்கு. ஒரு குழந்தை வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கு, ஹெல்த்தியா இருக்கு, பிரில்லியண்டா இருக்கு.
ம்.
இன்னொரு குழந்தை ஆவரேஜா இருக்கு அப்படின்னா அந்த கொஞ்சம் ஆவரேஜா இருக்க குழந்தைகளுக்கு நம்ம வந்து Extra attention கொடுப்போம், ஸ்பெஷல் கேர் கொடுப்போம்.
ம். Extra attention. ம்.
அது ஊட்டச்சட்டா இருக்கட்டும், நேரம் கொடுக்கறதா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே ஒரு அதிக கவனம் கொடுப்போம்.
ம்.
ஸ்ட்ராங்கா இருக்கிற குழந்தைய வந்து பார்த்துப்போம், ஆனா அந்த அளவுக்கு கவனம் கொடுக்க மாட்டோம்.
ம்.
இந்த குழந்தை வந்து ஸ்ட்ராங்கா இருக்குன்னு ஒரே காரணத்துக்காக அதை முற்றிலுமா புறக்கணிக்கிறது கரெக்டா இல்லை.
தவறு. ம்.
அதுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்யணும். இதை தான் பாஜக என்ன சொல்லுது அப்படின்னா, இந்துக்கள் மெஜாரிட்டியா இருக்கும், மற்ற மதத்தினர் மைனாரிட்டியா இருக்காங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சலுகைகளை கொடுங்க, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸை கொடுங்க, அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை, அதுக்கு நாங்க வந்து அப்ஜெக்ட் பண்ணல.
ம்.
அதே சமயம் மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் அவங்களுடைய உரி உரிமைகளை கொடுங்க, அவங்களுடைய மத சார்ந்த நம்பிக்கைகளுக்கு பாதுகாப்பு கொடுங்க, அவங்கள அவங்க போக்குல வழிபட அனுமதிங்க. இது இதை தான் பாஜக சொல்லுது. இதை சொன்னா மத சார்பு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்போ ஒரு கோயில்ல விளக்கேத்துறதுக்காக சொல்லும் போது அது வந்து சமணர் கல்லு இல்ல அளவு கல் அப்படின்னு எவ்வளவோ ஸ்டோரிஸை வந்து நீங்க குக்கப் பண்ணீங்க.
அளவுக்கு.
அப்ப இதெல்லாம் வந்து மத சார்பு அரசியல்ல வராதா? உங்களுக்கு வந்து சிறுபான்மையினர் ஓட்டு வேணுன்றதுக்காக இந்த அளவுக்கு நீங்க மற்றவர்களுடைய நம்பிக்கையை புண்படுத்துறீங்க. உங்க வீட்டுல இருக்கவங்க வந்து கோவிலுக்கு போறாங்க, வழிபடுறாங்க, அஹ் பூஜைகள் பண்றாங்க அப்படின்னா என்ன சொல்றீங்க? அவங்க அவங்களுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
அவங்க தனிப்பட்ட தனிப்பட்ட ம்.
சோ உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட உரிமை இருக்குன்னா அப்போ உங்கள் மாநிலத்தை சார்ந்த மக்களுக்கு தனிப்பட்ட உரிமை கிடையாதா? அவங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணணும், ஒரு கோயிலுக்கு போய் விளக்கேத்தணும், ஒரு கோயில் ம மத நம்பிக்கையோட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அதை ஏன் நீங்க தடுக்கிறீங்க?
இப்போ நீங்க சட்ட ஒழுங்கு இங்க ஏற்படுறது வந்து இவங்களால பாத்துக்க முடியாதா அப்படின்ற கேள்வி வைக்கிறீங்க. ஆனா சந்தனக்கூடு நிகழ்ச்சி அதே மலையில நடக்கிறதுக்கு அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. அதே நேரத்துல இதுக்கு கொடுக்கல அப்படின்றப்போ அவங்க அதை சைலண்டா வந்து பண்ணிட்டு வராங்க. இங்க வந்து ஒரு கலவரம் வந்து ஏற்படும் அப்படின்றது அவ்வளவு கூட்டம் இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு தள்ளுமுள்ளோ ஏதோ ஏற்படும்ன்றதுனால நாங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டோம் அப்படின்றதானே ஏத்துக்கணும்.
நான் என்ன சொல்றேன், அதே வந்து பிற மதத்துக்கான வழிபாட்டு முறைகளுக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க, பாதுகாப்பு கொடுக்குறீங்க. அப்ப உங்களால வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியுது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இத்தனை வருட காலமாக ஸ்ரீரங்கம் வந்து இந்துக்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு வெளியில வந்து கடவுளை நம்புவன் முட்டாள் அப்படின்னு நீங்க எழுதி வச்சிருக்கீங்க.
முட்டாள்.
இது வரைக்கும் என்ன கலவரம் நடந்துச்சு?
என்ன ஆர்ப்பாட்டம் நடந்தது? அப்ப எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை உள்ள மதத்தினர் இந்து இந்துக்கள்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன கலவரம் வரும்? கலவரம் வரும்னு அரசாங்கம் சொல்லுது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சொல்லல. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அங்க போய் விளக்கு ஏத்தணும், வழிபடணும்னு தான் சொல்றாங்க. ஒரு பக்தியோட போய் வழிபாடு செய்யணுங்கிறவங்க வந்து கலவரம் பண்ண மாட்டாங்க. ஒரு எப்படியாவது தம் தங்களுடைய மத நம்பிக்கையை அங்க செயல்படுத்தணும் அப்படின்னு கோர்ட்டுக்கு போய் ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு போறாங்களே தவிர எத்தனை வாட்டி அங்க போய் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க? இது வரைக்கும் ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணல. சட்டப்பூர்வமாக நீதிமன்றத்துக்கு போய் தானே ஜட்ஜ்மெண்ட் வாங்கிட்டு வராங்க. அப்போ இது இது வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு கதையா தானே நம்ம பாக்குறோம். இப்ப கலவரம் பண்ண துடிக்கிறது வந்து திமுக தான். ஆனா வந்து அதற்கு ஹிந்துக்களோ இந்து முன்னணியோ பிஜேபியோ வேற யாருமே வந்து இடம் கொடுக்கலன்றதான் இதுல இருந்து நம்ம பார்க்க முடியும்.
இப்ப இந்த தீர்ப்பை வெற்றி அப்படின்ட்டு எல்லாரும் கருதுறோம். ஆனா இந்த நாள்ல ஏற்றலாம், ஏன்னா அன்னைக்கே மூணாம் தேதி ஏற்ற முடியல, நாலாம் தேதின்ற ஒரு இது கொடுத்தாங்க. இது இப்ப எப்போன்ற டைம் பீரியடோ எதுவும் கொடுக்கல அப்படின்றப்போ ஆப்வியஸ்லி வந்து அடுத்த கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றலாம் அப்படின்றதான். இந்த வருடத்துக்கு இன்னும் அந்த ஒரு வருட காலம் கிட்ட இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது அதுக்குள்ள மேல்முறையீடு அப்படின்றத தமிழக அரசால பண்ண முடியும். மேல்முறையீடு பண்ணலாம், சுப்ரீம் கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்க எதுவுமே நமக்கு தெரியாதப்போ இதை ஒரு வெற்றியாக நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா குறிப்பிட்ட நாள் கொடுக்க முடியல அப்படின்றப்போ என்ன வேணாலும் அடுத்த கார்த்திகை தீபத்துக்குள்ள நடக்கலாம் இல்லையா?
இது வெற்றி தோல்வின்றதை மீறி ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கை. இந்த ஒவ்வொருத்தருடைய நம்பிக்கையை எப்படி இவங்க உடைக்கிறாங்க? இவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு அரசாங்கத்துல. அதுலெல்லாம் இவங்க கான்சென்ட்ரேட் பண்ணாம மதத்தை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்க இத்தனை வருஷம் நாலரை வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காங்க, எதுவுமே உருப்படியா ஒரு விஷயமுமே பண்ணல. இன்னைக்கு போதைப் பொருள் பார்த்தோம் அப்படின்னா கரை புரண்டு போயிட்டு இருக்கு தமிழ்நாடு ஃபுல்லாவே எல்லா இடங்கள்லயும். குறிப்பா பள்ளிகள் கல்லூரிகள் இருக்க இடங்கள்ல எல்லாம் வந்து போதைப் பொருள் அவ்வளோ ஈஸியா கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்து செவிசாய்க்கல. அதுக்கப்புறம் ஆசிரியர்களா இருக்கட்டும், செவிலியர்களா இருக்கட்டும், மருத்துவர்கள், இந்த மாதிரி பல தரப்பு பட்ட மக்கள் வந்து நிறைய போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பத்திலாம் இவங்க கவனம் கொடுக்கல. இவங்களோட கான்சென்ட்ரேஷன் ஃபுல்லா ஒண்ணு மதம் சார்ந்த விஷயங்கள், அதுக்கு அதை பயன்படுத்தி எப்படி அரசியல் பண்ணுது பண்றது அப்படின்றது தான் இவங்களோட கான்சென்ட்ரேஷன். இன்னொன்னு, இவங்களுக்கு இவங்க அரசுக்கு எதிராக யாராவது யூடியூப்லயோ சோசியல் மீடியாலயோ பேசுறாங்கன்னா அவங்கள நைட்டோட நைட்டா போய் அரெஸ்ட் பண்றது, அவங்க மேல குண்டர் சட்டம் போடுறது, இந்த மாதிரியான நடவடிக்கைகள் தான் போயிட்டு இருக்காங்களே தவிர கன்ஸ்ட்ரக்டிவா இது வரைக்கும் இந்த அரசாங்கம் என்ன பண்ணிருக்கு?
ம்ஹும். அதே மாதிரி இப்ப நீங்க சொல்ற அந்த போதைப் பொருள் இந்த இப்போ ரீசெண்டா பார்த்தோம், சுராஜ் அப்படின்ற ஒரு பையனுக்கு நடந்த ஒரு விஷயம். அந்த விஷயத்தை வந்து பண்ணது பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்க, முக்கியமாக உங்க தொகுதி திருவள்ளூர்ல அது நடந்திருக்கு. தொடர்ந்து போதை கலாச்சாரம் இங்க இருக்கிறதுக்கு காரணம் இங்க இருக்கும் அமைச்சர்கள் வந்து மாசு அவர்கள் சொல்றாங்க இங்க ஜீரோ கஞ்சா, அப்பா அவர்கள் வந்து ஒரு கஞ்சா செடி இங்க காமிச்சு தர முடியுமா, இதெல்லாமே வேற இடத்துல இருந்து இது வர்றது அப்படின்றதான்.
ஜாஃபர் சாதிக் அவருடைய அந்த விஷயம் நடக்கும்போதே தமிழக அரசு வச்ச வச்ச குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, மத்திய அரசு வந்து, அதாவது வெளியுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சரியாக இதை கவனிச்சு கையாண்டிருந்தா குஜராத்ல இருந்தோ எங்க இருந்தோ இது தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்காது. ஸோ சென்ட்ரல் இதை வந்து தடுத்து நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடுக்குள்ள வந்து இது வந்திருக்காது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலதான் அவங்க குற்றச்சாட்டே வைக்கிறாங்க.
அதாவது எது பண்ணாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல குற்றச்சாட்டு சொல்றதே வந்து இவங்களோட ஃபேஷனா போச்சு. இப்போ இந்த நாலரை வருஷத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கஞ்சா விற்பனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்ஹும்.
அதுல மேக்சிமம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா திமுகவை சார்ந்தவர்களா தான் இருப்பாங்க.
ம்ஹும்.
நாலு வருஷத்துல போதைப் பொருள் கடத்திய திமுகவினர்னு லிஸ்ட் போட்டோம் அப்படின்னா இப்ராஹிம் ரா ராமநாதபுரம் மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணைத் தலைவர், எழுபது கோடி மதிப்புள்ள போதைப் பொருள் கடத்தியவர்.
ம்ஹும். ம். ம்.
அடுத்து ரொம்ப பாப்புலரான ஜாஃபர் சாதிக்கு சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர், ரெண்டாயிரம் கோடி மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தியவர்.
ஜாஃபர் சாதிக். சாதிக். ம்.
இவர் ப்ரொடியூஸ் பண்ண படத்தை வந்து முதல்வருடைய மருமகள் டைரக்ட் பண்ணாங்கன்னு பத்திரிகையில எல்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆமா.
அடுத்தது போஸ், ஆலங்குளம் திமுக ஒன்றிய குழு உறுப்பினர், நா நானூத்தி நாற்பது கிலோ குட்கா கடத்தியவர். அடுத்து லக்ஷ்மணன் திமுக பிரமுகர், நாகையில முந்நூறு கிலோ கஞ்சா. அடுத்து பாலமுருகன் ஸ்ரீவில்லிபுத்தூர் நகர திமுக பொருளாளர், பன்னெண்டு கிலோ கஞ்சா கடத்தியிருக்காரு.
ம்ஹும்.
திருச்சியில, விருதுநகர்ல, இன்னும் பல மாவட்டங்கள் பெரிய லிஸ்டே போகுது, கூடலூர்ல இது மாதிரி.
ம்ஹும்.
இவங்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா திமுக அபிமானிகள் மட்டும் கிடையாது, திமுகல கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடிய நிர்வாகிகள்.
ம்ஹும். கட்சி. ம்ஹும். ம்ஹும்.
சரியா? உங்க கட்சியில உங்க கட்சி தலைவர் யாரு? திரு ஸ்டாலின் அவர்கள். அவருடைய தலைமையில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போதைப் பொருள் கடத்துறாங்கன்னா அதற்கு யார் பொறுப்பு?
ம்ஹும். ம்ஹும்.
திரு அமித்ஷா அவர்களோ மற்ற அமைச்சர்களோ இல்ல மத்திய அரசாங்கமோ பொறுப்பு கிடையாது.
இல்ல, இப்போ ஒரு கட்சியில எல்லாருமே வந்து சரியாக இருக்க மாட்டாங்க, பல இதுலதான் இருப்பாங்க. ஏன்னா கட்சியில யாரும் ஃபில்டர் பண்ணி சேர்க்க முடியாது, எல்லா கட்சியும் தான், பாஜக உட்பட. இப்ப தவறு செஞ்சவங்களும் நான் கட்சியை விட்டு நீக்கணுமா, நாங்க வந்து ஆக்ஷன் எடுத்தோமான்றது முக்கியமான கேள்வி. இப்ப ஜாஃபர் சாதிக் மேல எல்லாம் ஆக்ஷன் எடுத்தாங்க, கட்சியை விட்டு அவர் இது பண்ணியிருக்காங்க, அந்த பொறுப்புல இருந்து எடுத்திருக்காங்கன்னு பாத்துருக்கோம்.
அந்த ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு அவங்க டிஃபெண்ட் பண்ணாங்க? ஒண்ணு அவங்கள டிஃபெண்ட் பண்ணுவாங்க, இல்ல எங்க கட்சியை சார்ந்தவர்களே இல்லைன்னுவாங்க. அப்புறம் சோசியல் மீடியால அதுக்கான ப்ரூஃப் எடுத்து வரும்போது அதை வந்து வைரல் ஆகும் போது மட்டும்தான் கட்சியில இருந்து நீக்கியிருக்காங்க.
ம்ஹும்.
இன்னைக்கு வரைக்கும் எந்த நிர்வாகி திமுகவை சார்ந்தவர்கள் எந்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தலா இருக்கட்டும், எந்த குற்றச்சாட்டுல வந்து இவங்க மாட்டினாலும் இவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க திமுக காரங்களே இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்க சொன்ன மாதிரி எல்லா தரப்பு மக்களும் எல்லா கட்சியிலும் இருப்பாங்க. தவறு செய்தவர்கள் யாரா இருந்தாலும் எந்த கட்சியை சார்ந்தவர்களா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கணும். அதை விட்டுட்டு இவங்க எங்க கட்சியே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கட்சி நிர்வாகின்னு அடிப்படை உறுப்பினர் அட்டை கொடுத்து அந்த அவங்கள வந்து அந்த கட்சி பொறுப்புல போட்ட அந்த லெட்டர் பேடை சர்க்குலேட் பண்ண அப்புறமா தான் வந்து இவங்க கட்சியில இருந்து எடுப்பாங்க.
ம்.
இதுக்கு என்ன அர்த்தம்? இப்போ இத்தனை ஒரு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நிர்வாகி தப்பு பண்ணா ஓகே, ஒவ்வொரு மாவட்டம் வைஸ் ஒவ்வொரு நிர்வாகியும் கட்சியில பொறுப்புல இருக்கிறவங்க வந்து போதைப் பொருள், நான் சொன்னது போதைப் பொருள் கடத்தலுக்கான லிஸ்ட் மட்டும் தான் சொன்னேன், அதுவும் பாதி கூட சொல்லலை.
ம். மட்டும். ம்.
அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க எதை நோக்கி போறீங்க? அப்ப உங்க க கட்சியில வந்து கட்டுப்பாடே கிடையாது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்றீங்க.
ம்.
கடமை என்ன கடமையை நீங்க பண்ணீங்க? ஒன்னும் பண்ணல. என்ன கண்ணியம்? போதைப் பொருள் கடத்துறது கண்ணியமா?
ம்.
என்ன கட்டுப்பாடு? அப்படி பண்ணக்கூடிய நிர்வாகிகளை உங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்கீங்களா? அவங்க மேல ஆக்ஷன் எடுத்திருக்கீங்களா?
ம்.
கிடையாது. எது செஞ்சாலும், அதாவது மத்திய அரசாங்கம் ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணா உடனே நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிப்பீங்க. இல்ல உங்களுக்கு எதுவும் பிரச்சனை, உங்க ஆட்சிக்கு பிரச்சனை, இந்த மாதிரி போதைப் பொருளோ பாலியல் வன்கொடுமையோ வேற எந்த விஷயங்கள் நடந்தாலும் உடனே என்ன பண்ணுவீங்க? மத்திய அரசாங்கம் பொறுப்பு அப்படின்வீங்க. உங்க உங்க நீங்க ஆளக்கூடிய மாநிலத்தை கூட உங்களால கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியல அப்படின்னா எந்த காலகட்டத்திலயுமே இல்லாத அளவுக்கு போதைப் பொருள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கிடைக்குது.
ம்.
அப்பாவு சொன்னாருன்னு சொன்னீங்க, இங்க கஞ்சா செடிலாம் இல்லைன்னு.
ஆமா,
ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு?
சென்னையில.
சென்னையில தானே இருக்கு, தமிழ்நாட்டுல தானே இருக்கு.
ம்.
சென்னை தமிழ்நாட்டுல தானே இருக்கு. அப்போ கஞ்சா பொருள் கஞ்சா செடி இருந்ததுன்னு பாஜக சொல்லல, ஒவ்வொரு நியூஸ் மீடியாவும் தானே போட்டாங்க.
ம். ம்.
அப்போ அதுக்கு என்ன பதில்? இவர் ஜீரோ கஞ்சா அப்படின்றாரு. இப்போ திருத்தணியில நடந்த சம்பவமா இருக்கட்டும், இது வரைக்கும் நடந்த சம்பவங்களா இருக்கட்டும், நிறைய இடங்கள்ல இப்போ ஈரோடுல நினைக்கிறேன் ஒரு காவலரை போதையில ஒரு திமுக நிர்வாகி ஓட ஓட விரட்டுறாரு.
ம். ஆமா. ம்.
இப்போ இதெல்லாம் அவங்களுக்கு கண்ணுல படலன்னு நினைக்கிறேன். வேற ஏதோ மாநிலங்கள்ல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்தா உடனே இங்க இருக்கவங்க எல்லாம் குரல் கொடுப்பாங்க. நம்மளுடைய மாநிலத்துல இங்க இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல மக்கள் பாதிக்கப்படும் போது இவங்க யாருக்குமே வந்து அந்த நியூஸ் போறதில்லை.
இப்போ இந்த விஷயத்த போதைன்னு மட்டும்தான் பார்க்கணுமா? ஏன்னா தாக்கப்பட்ட சூரஜ் அவர்களா இருக்கட்டும், ஜமால் அவர்களா இருக்கட்டும், இரண்டு பேருமே வட மாநிலத்தை சார்ந்தவர்கள். ஸோ இங்க வந்து வட மாநிலத்து மேல வந்து ஒரு வெறுப்புணர்வை வந்து ஏற்படுத்துறாங்க. ஸோ அதனால அவங்க அந்த போதை இதுலையும் இருக்கும்போது அவங்க மேல ஒரு தாக்குதலை ஏற்படுத்துறாங்கன்ற இன்னொரு பார்வை வந்து பார்க்கப்படுது. இது வந்து போதை பொருள்னால அப்படின்னு எடுக்கணுமா, இல்லை இங்க இருக்க இந்த மாதிரியான அஹ், பிரிவினையினால ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டுமே தான். போதைப் பொருள் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு மேல போயிடுச்சு, அன்கன்ட்ரோலபிளா போயிடுச்சு. இன்னைக்கு வந்து அதான் சொன்னேன்ல, எல்லா இடங்கள்லயும் போதைப் பொருள் கிடைக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்குது.
ம்ஹும்.
இது ஒரு விஷயம். பதினேழு வயது சிறுவர்கள் அதை யூஸ் பண்றாங்க அப்படின்னா இது நிஜமாவே கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், வட மாநிலத்தவருக்கு அகேன்ஸ்டா இவங்க பேசக்கூடிய எதிர்ப்பு வாசகங்கள், அதுவும் வந்து திமுகல இருக்கக்கூடிய சாதாரண நிர்வாகிகளோ யாரோ பேசினாலுமே தப்பு தான். ஆனா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களே வந்து வட மாநிலத்தவர்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க சமீப காலத்துல பார்த்தோம். அப்போ அது எந்த அளவுக்கு மக்கள் கிட்ட போயிருக்கு, அந்த எதிர்ப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றத பார்க்க முடியுது. இப்போ தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு அப்படின்றது மத்த மாநிலங்கள் பார்த்து பயப்படுற அளவுக்கு இருக்கு. அப்போ மத்த மாநிலத்துல இருந்து சுற்றுலாக்கு வரக்கூடியவர்கள் எப்படி வருவாங்க? தமிழ்நாட்டினுடைய இமேஜ் என்ன மாதிரி மற்ற மாநிலங்கள்ல மட்டும் இல்லாம மற்ற நாடுகள்லயும் எப்படி போகும்ன்றது ரொம்ப வருத்தமா இருக்கு.
தொடர்ந்து திமுகவுடைய கூட்டணி வந்து நாங்க இன்டாக்டா இருக்கோம், எங்களுக்குள்ள எந்த பிளவும் இல்லை அப்படின்னு சொல்ற நேரத்துல இப்போ காங்கிரஸுக்கும் திமுகவும் இல்ல சில சில உரசல்கள் வந்து பார்க்க முடியுது. ஜோதிமணி அவர்களா இருக்கட்டும், மாணிக்கம் தாகூர் இருக்கட்டும், எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓப்பனா வந்து யூபிஐயும் தமிழ்நாடையும் கம்பேர் பண்ணி இந்த கடன் எப்படி இருக்கு அப்படின்னு பேசும்போது இங்க இருக்க மாநில தலைவர் காங்கிரஸுக்கு வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் அவர்கள் வந்து எங்க இதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எங்க கூட்டணி பலமாகவும் வலிமையாகவும் இருக்கிறது அப்படின்றத அவங்க ஸ்ட்ராங்கா வந்து பேசிட்டு இருக்காங்க.
சரி, அவருக்கும் திமுகக்கும் பிரச்சனை இல்லாம இருக்கலாம். பட் காங்கிரஸ் கட்சியில இருக்கக்கூடிய மற்ற நிர்வாகிகள், எம்பிஸ், இவங்களுக்கு பிரச்சனை இருக்கு. ஜோதிமணி ஒரு எம்பி தான், இவங்க மாணிக்கம் தாகூர் அவர் ஒரு எம்பி தான்.
மாணிக்கம் தாகூர்.
அவங்கெல்லாம் வந்து குரல் எழுப்பியிருக்காங்களே, எங்களுக்கு ஆட்சியில பங்கு வேணும், அதிகமா சீட்டு வேணும்ன்றது குரல் எழுப்பியிருக்காங்க. அப்ப அதெல்லாம் பிரச்சனையா தானே பாக்குறோம். அதுவும் வந்து தனிப்பட்ட முறையில பேசல, மீடியாவுக்கு முன்னாடியே பேசியிருக்காங்க. அதுவும் சிலருடைய சுயநலத்திற்காக இங்க வந்து காம்ப்ரமைஸ் பண்றாங்கன்னு செல்வி ஜோதிமதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் எப்படி நம்ம பிரச்சனை இல்லைன்னு பார்க்க முடியும்? அதான் பிரச்சனையே இல்லைன்னால கூட அதிமுக பிஜேபியில பிரச்சனைன்னு இவங்க கிளப்பி விடுவாங்க. ஆனா இவங்க கூட்டணியில அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். கூட்டணி கட்சிகளுக்கு நடுவுல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இவங்களுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அதை எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இவங்க வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்ற ஒரு பிம்பத்தை கா காமிக்க தான் முயற்சி பண்றாங்க. இவங்க என்ன பண்ணாலும் சரி, எத்தனை கட்சிகளை வந்து கூட்டணியில வச்சுக்கிட்டாலும் சரி, இவங்களுடைய இந்த வந்து பொய்யான பரப்புரைகளோ இல்லை இவங்க கூட்டணிக்கு, அதுவும் குறிப்பாக அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு எதிராக செயல்படக்கூடிய எந்த விஷயங்களுமே மக்களிடத்துல இந்த வாட்டி எடுபடாது.
ஆனா வாக்குறுதிகள் எதுவுமே திமுக நிறைவேற்றல அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கும்போது இப்ப பாக்குறோம், லேப்டாப் கொடுக்குறாங்க, அதுக்கும் பாஜக வந்து ஒரு அப்போசிஷனை வந்து வைக்கிறாங்க, ஒரு நல்ல காரியம் பண்றதுல பார்க்கலாம். இன்னொன்னு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த டிஏபிஎஸ்சி அந்த ஓல்ட் பென்ஷன் அதை அவங்க திரும்ப வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரியான மேனிஃபெஸ்டோஸ்ல வந்து அவங்க பண்ண விட்டுட்டாங்க. இப்ப எல்லாத்தையும் திரும்ப பண்ணிட்டே இருக்கும்போது பாஜக அதுல எல்லாமே வந்து இல்ல ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் வந்து இது நேஷனல் ஸ்கீம் தான் அப்படின்றதோ, இல்ல லேப்டாப் கொடுக்கறதுல ஒரு குறையை கண்டுபிடிக்கிறதோ, எந்த ஒரு விஷயம்னாலும் எதுக்கு பாஜக குறையை வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க?
இல்லை, நீங்க அது குறை கிடையாது, மக்கள் மேல இருக்கக்கூடிய அக்கறை. இப்போ நீங்க ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் சொல்றீங்க, நேஷனல் ஸ்கீம் தான் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, ஆமா நேஷனல் ஸ்கீம்னா நேஷனல் ஸ்கீம் தான் சொல்லுவோம். நீங்க அதை ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறீங்க. மத்திய அரசாங்கம் எந்த ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதை ஸ்டிக்கர் ஒட்டி அதோட கிரெடிட் எடுத்துக்கக்கூடியது தமிழ்நாடு அரசாங்கம்ன்றது எல்லாருக்குமே தெரியும். பல திட்டங்களை நம்ம சொல்லலாம், இன்சூரன்ஸ் ஸ்கீம்ல இருந்து எல்லாமே சொல்லலாம். இது வரைக்கும் எல்லா ஸ்கீமுக்கும் தமிழ்நாடு அரசாங்கம் ஸ்டிக்கர் தான் ஒட்டி இருக்கு. அடுத்து லேப்டாப் சொன்னீங்க. லேப்டாப் கொடுக்கறது வந்து புதுசா திமுக அரசாங்கம் கொடுக்கல. ஏற்கனவே மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்தப்போ கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரு எடப்பாடி அவர்கள் வந்து சிஎம் ஆனப்போ அதை கண்டினியூ பண்ணிட்டே இருந்தாங்க. நீங்க ஆட்சிக்கு வந்து நாலரை வருஷம் ஆகுது, இது வரைக்கும் நீங்க கொடுக்கல. அப்ப இது வரைக்கும் விடுபட்ட மாணவர்கள் இருக்காங்கல்ல, அந்த லேப்டாப் எதுக்கு கொடுத்தாங்க? அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அரசு கல்லூரி மாணவர்களுக்கும், ஏன்னா அவங்களால அந்த அளவுக்கு வசதி இல்லைன்றதுக்காக கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து டெக்னிக்கல் எஜுகேஷன் வேணும்ன்றதுக்காக கொடுத்தாங்க. இப்போ அப்ப இந்த நாலரை வருஷத்துக்கு என்ன பதில் சொல்றீங்க?
நாலரை வருஷம் கொடுத்துருக்கலாம். உண்மையாகவே மக்கள் மீது, மாணவர்கள் மீது உங்களுக்கு அக்கறை இருந்திருந்தா இந்த மாதிரியான அடிப்படையா தேவைப்படக்கூடிய ஸ்கீம்ஸ் எல்லாம் நீங்க நிறுத்திருக்கவே மாட்டீங்க. எலெக்ஷனுக்கு இன்னும் ஆறு மாசம் கூட கிடையாது, ஹார்ட்லி த்ரீ ஃபோர் மந்த்ஸ் இருக்கு. இப்போ நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அரசியல் நோக்கம் இல்லாம, தேர்தல் நோக்கம் இல்லாம வேற என்ன?
ஆனா அதனால மக்கள் பெனிஃபிட் அடையறாங்க. இங்க எல்லா கட்சிகளும் தேர்தல் நோக்கத்துக்காக எல்லாத்தையும் பண்றாங்க. மக்கள் பெனிஃபிட் ஆகுறாங்களா இல்லையான்ற ஒரே ஒரு சிந்தனையில மட்டும் பார்த்தப்ப
சரி, நீங்க எந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்கீம் ரீச் ஆகுது? இப்போ இவ்வளோ நாள் நாலு நாலு வருஷம் நாலரை வருஷம் விடுபட்டுருச்சு. இப்போ லாஸ்ட் மினிட்ல நீங்க கொடுக்குறீங்க. ஃபர்ஸ்ட் இயர் சேர கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க கொடுக்கணும், கொடுக்காம ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்டுக்கு அதுவும் முடிக்க இப்ப எல்லாம் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த டைம்ல நீங்க கொடுக்குறீங்க. அதுவுமே எந்த அளவுக்கு எந்த கான்ஃபிகரேஷன்ல கொடுக்குறீங்கன்னு இருக்கு. இன்னைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கு, டெக் டெக்னாலஜி அவ்வளோ இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு கான்ஃபிகரேஷன் நீங்க கொடுக்குறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இதுல ஏதோ ஒரு கண் துடைப்புக்காக ஒரு ஸ்கீம் கொடுத்தோம் பண்ணோன்றதுக்காக இந்த அரசாங்கம் பண்ணுது. நாங்க என்ன சொல்றோம், உண்மையாகவே மக்கள் மீது நல மக்கள் நலன் மீது அக்கறையோட கொடுங்க. எது பண்ணாலும் சரியா பண்ணுங்க. நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்ல இருந்து கொடுங்கன்னு தான் சொல்றோம். இந்த விடுபட்ட காலத்துக்கும் சேர்த்து கொடுங்கன்னு தான் சொல்றோம். கொடுக்காதீங்க நாங்க எங்கேயும் சொல்ல. அதே மாதிரி லேப்டாப் கொடுத்தாலும் இது வரைக்கும் விடுபட்ட மாணவர்களுக்கும் சேர்த்து கொடுங்க, நல்ல கான்ஃபிகரேஷன்ல கொடுங்க. அதனால மாணவர்கள் வந்து பயன் பெறணும். சும்மா ஏதோ பேருக்கு வந்து கொடுத்துட்டு அதை எடுத்து ஓரத்துல வைக்கிறதுக்காக கொடுக்கறது இல்லை லேப்டாப். அடுத்த தலைமுறை வந்து நல்லா வரணும் அப்படின்றது அவங்களுடைய தேவை, நம்மளுடைய நாட்டுக்கு ரொம்பவே தேவை. அப்படி இருக்கும்போது ஒரு தொலைநோக்கு பார்வையோட எந்த திட்டத்தையும் செயல்படுத்துங்க, ஏதோ கண் துடைப்புக்காக செயல்படுத்தாதீங்க அப்படின்னு தான் பாஜக சொல்றாங்க.
அமித்ஷா அவர்கள் வரும்போது கூட பேசின ஒரு விஷயம் வந்து, நாங்க இப்படி ஜெயிப்போம் அப்படின்னு தாண்டி எப்பாடுபட்டேனும் இந்த கூட்டணி வந்து நாங்கள் ஜெயிக்க வைப்போம், எப்பாடுபட்டாலும் தமிழகத்தில் வந்து என்டிஏ ஜெயிக்கும் அப்படின்ற எப்பாடுபட்டு அப்படின்றது it can be in any way அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு.
இல்ல, எப்பாடுபட்டு அப்படின்றதுக்கு இங்க நான் பாக்குறது என்ன அப்படின்னா, திமுக நிறைய வந்து பணம் செலவு பண்ணி குறுக்கு வழியில ஜெயிக்கிறதுக்கான பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், எதிர்கட்சிகளை வந்து ஒரு போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ பண்ண விடுறதுல, ஒரு மீட்டிங் நடத்த விடல. இப்போ எங்களுடைய தலைவர் பண்ண யாத்திரைக்கே நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வகையிலையும் எதிர்கட்சிகளை முடக்கிறதுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. எலெக்ஷன் வரும்போது இது இன்னும் அதிகமாகும். ஸோ அதனால எவ்வளோ கஷ்டம் எப்பாடுபட்டாலும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த கூட்டணியை வலு வலுவாக அமைத்து தமிழ்நாட்டுல என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்றது தான் அதுக்கு அர்த்தமாக நான் பாக்குறேன்.